ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel. Bigg Boss Tamil season 9ல் வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடந்துகிட்ருக்குங்க. இன்றைக்கி டிக்கெட் டு ஃபினாலேயில் லாஸ்ட் டாஸ்க்கான 8வது டாஸ்க், காருக்குள்ளே எல்லாருமே உட்காந்துருக்கிற டாஸ்க் நடந்துகிட்ருக்குங்க. இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, கம்ருதீன் அண்ட் பார்வதி இவங்க 3 பேருமே கார்னுடைய பேக் சீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்க உட்காந்துருக்கிற சீட்டில் இருந்து மாற்றி மாற்றி வந்து இவங்களுக்குள்ளேயே வாய் வார்த்தைகள் போயிட்டுருக்குங்க. இது ப்ரொமோவில் கூட நம்ம பார்த்தோம். இவங்க வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரியும் சாண்ட்ராவை அட்டாக் பண்ணுற மாதிரியும் பார்த்தோம். அவங்க 2 பேருக்குள்ளே மாற்றி மாற்றி இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுங்க. அது வாய் பேச்சாகவே போயிட்டு இருந்தது. ரொம்ப நேரமாக பார்வதியும் கம்ருதீனும் வந்து சாண்ட்ராவை வந்து ட்ரிகர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் சாண்ட்ரா அமைதியாக தான் இருந்தாங்க, எதுவும் பேசலை. இடையில இடையில அவங்க கேட்குறதுக்கு பதில் சொன்னாலுமே சாண்ட்ரா அமைதியாக தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கார் டோரை திறந்து சாண்ட்ராவை காருக்குள்ளேருந்து மிதித்து வெளியே தள்ளிடுறாங்கங்க. ஸோ சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே விழுந்துடுறாங்க. இதுக்கு வந்து கம்ருதீனும் ஹெல்ப் பண்ணுறாரு. அவங்க வெளியே விழுந்ததுமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போதே தெரியும், அவங்க வந்து நார்மலாக விழலை, ஃபோர்ஸாக தான் வெளியே விழுந்தாங்க. அவங்க விழுந்ததை பார்த்தோன்னா காருக்குள்ளே இருந்து சபரி கத்திட்டு என்ன பண்ணுறாருன்னா கார்லேருந்து வெளியே இறங்கிடுறாருங்க. வெளியே இறங்கி வந்து சாண்ட்ராவை தூக்குறப்போ சாண்ட்ரா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்கங்க. மயக்கம் போட்டு கீழே விழுந்தோடனே இவதை பார்த்ததும் விக்கல்ஸ் விக்ரமும் விக்கல்ஸ் விக்ரம் ஆல்ரெடி வெளியே தான் இருக்கார். அவர் ஆல்ரெடி அவுட் ஆகி வெளியே வந்துட்டாருங்க. விக்கல்ஸ் விக்ரம் ஓடி வந்து தூக்குறாரு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தோன்னா கானா வினோத்துமே டாஸ்க்கை பாதியில் விட்டு கார்லேருந்து இறங்கி வந்துடுறாங்க. மற்ற கண்டஸ்டன்ஸ் கார்லேருந்து இறங்க போகிற டைமில் இவங்க இறங்க வேணான்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இந்த 3 பேரும் சேர்ந்து அவங்கள தூக்குறாங்க. தூக்குறப்ப அவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துடுதுங்க. இந்த ஃபிட்ஸ் வந்து அவங்க துடிச்சிட்டு இருக்கிற இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா பார்வதியும் கம்ருதியும் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சீப் கேமாக தான் இந்த இதில் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. பார்வதியுடைய பேச்சை கேட்டுட்டு கம்ருதீனும் ரொம்ப சீப்பாக இந்த கேமை விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவங்கள வந்து மெடிக்கல் ரூமில் அனுப்பி வச்சுருக்காங்க. மெடிக்கல் ரூமில் வந்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் இப்போ போயிட்டுருக்கு. இப்போதைக்கு ஸ்டேபிளாக இருக்காங்கன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஹவுஸ்மேட்ஸோடைய மத்தியில் பார்த்திங்கன்னா பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுத்தியிருக்குங்க. மற்றவங்க எல்லோரும் சேர்ந்து கம்ருதீனையும் பார்வதியையும் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ திவ்யாவை இந்த விஷயத்தில் எடுத்து சொல்லணுங்க. திவ்யா வேறு லெவலில் பார்வதியை வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த இத்தனை நாளாக திவ்யா வந்து bigboss வீட்டுக்குள்ளே பேசாத ஒரு பேச்சை இன்றைக்கி ஒரே நாளில் பார்வதிக்கு எதிராக பேசியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது சோஷியல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் கம்ருதீனுக்கு எதிராக வந்து ஹேட் கேம்பெயின் நிறைய கிளம்பிட்டு இருக்குங்க. செலிப்ரிட்டிஸில் இருந்து நார்மல் பீப்புள்ஸ் வரைக்கும் நிறைய பேர் வந்து கமருதீன் அண்ட் பார்வதிக்கு எதிராக வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்களுடைய ஓட்டு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும்னு தான் சொல்ல முடியும். நாளைக்கு இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுனால நாளைக்கு கண்டிப்பாக விஜய் சேதுபதி இதை அட்ரஸ் பண்ணுவார். மேபி இவங்களுக்கு 2 பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக தாங்க இருக்குங்க. ஏன்னா இதுவுமே வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபிசிக்கல் அசால்ட் தான். ஃபிசிக்கல் அசால்ட் வந்து bigboss ஐ பொறுத்தவரையிலையும் ஃபிசிக்கல் அசால்ட் பண்ணால் அவங்கள bigboss வீட்டை விட்டு வெளியேற்றுறது தான் ஒரு ரூல், அவங்களுடைய ரூல். இவங்க அந்த ரூலை பிரேக் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ இது இப்போ லைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் பிரச்சனையாக இருந்துச்சுங்க. எபிசோடை விட லைவில் தான் கிளியராக இருந்துச்சு. லைவில் வந்து விக்ரம் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு, அந்த அளவுக்கு இவங்க பண்ணுற விஷயங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோ பண்ணிட்டும் ரெண்டு பேரும் அவங்க பண்ணது சரி அப்படின்னு நியாயீகரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இது நாளைக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஒரு பெரிய இஷ்யூவாக மாறும். நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி வச்சு செய்ய போகிறாரு அப்படின்றது தான் இது மூலமாக தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் செய்கிறத பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் bigboss சம்மந்தமான அப்டேட்ஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.